வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கேரளாவில் என் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து அழகு செடியெலாம் கொஞ்சம் வந்து வீடியோஸ் போட்டிருந்தேன். அது ஒரு கண்டினியூஷன் தான் இது. பாருங்கள், அதை பார்க்கும்போது நம்ம வீட்டிலேயே நம்ம வந்து அழகு செடி வளர்க்கலாமா அப்படின்னு ஒரு ஆசையே நம்மளுக்கு வருது. அவ்வளோ அழகாக இருக்குதுங்க பார்க்கும்போது. வீடு சின்ன வீடு தான், ஆனால் வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாக அந்த மாதிரி அழகு செடி தான் வச்சுருக்காங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இடம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி அழகு செடிலாம் வளங்க, சூப்பராக இருக்கும். வீடே ஒரு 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 அழகாக காட்டும் நம்மளுக்கு. நான் வந்து அன்றைக்கி வந்து காந்தாரி மிளகாவை பற்றி சொல்லியிருந்தேன். ஆனால் அதை யாரும் சரியாக பார்க்கலன்னு நினைக்கிறேன். இதான் காந்தாரி மிளகா, வானம் பார்த்த மிளகான்னு சொல்கிறோம். இதோடைய ஃபுல் டீட்டெயில்ஸ், இதோடைய பயன்கள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இதோடைய லிங்க்கை கொடுக்குறேன். நீங்கள் இதை தயவு செஞ்சு போய் பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மிளகு செடியை பற்றி பார்க்க போகிறோம், அதோடைய பயன்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நான் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதாங்க நம்ம வந்து மிளகு செடி சொன்னது. பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு, கொத்து கொத்தாக காய்ச்சி கிடக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே ஒரு கண்கொள்ளா காட்சின்னு சொல்லலாம். இதோடைய பழத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேங்க. மிளகு வந்து பிறப்பிடம் வந்து தென்னிந்தியா தான். தென்னிந்தியாலையும் கேரளா தாங்க ஸ்பெஷல். ஸோ கேரளா மக்கள் வந்து இதை குறுமிளகுன்னு சொல்லுவாங்க, இதை கோலகம் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அப்புறம் மிளகு வந்து பதப்படுத்தக்கூடிய முறையை வச்சு தான் வெண்மிளகு, சிவப்பு மிளகு, பச்சை மிளகு, கருமிளகு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து பிரிக்கிறோம். அதே மாதிரி ஆஸ்துமா, மூட்டு வலி இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் வந்து மிளகு வந்து நல்லாவே எடுத்துக்கலாங்க. ரத்த அழுத்தத்தை சீராக்கும்னு சொல்கிறாங்க. புற்றுநோயை எதிர்த்து போராடக்கூடிய பண்புகள் வந்து மிளகுக்கு வந்து அதிகமாகவே இருக்குதுங்க. அதே மாதிரி மிளகினுடைய காரத்தன்மை வந்து எதை பொறுத்து இருக்குது அப்படின்னா பெப்ரைன் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருளால் தாங்க கிடைக்குது நம்மளுக்கு. முன்ன அதாவது இது வந்து நறுமண பொருளாகவும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சித்த மருத்துவத்தில் அதிகமாக மருந்தாக பயன்படுத்துகிறாங்கங்க. நம்மளும் கூட சளி, இருமல், காய்ச்சல் போன்றவற்றுக்கு இது வந்து ஒரு மருந்தாக எடுத்துக்கலாம். உணவில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை போக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மிளகு செடி வந்து எங்கே இருக்குன்னா ஒரு பலா மரத்தினுடைய அடியிலிருந்து தான் நம்மளுக்கு வந்து நல்லா கிளைகளாக கொப்பாக படர்ந்து அதிகமாக காணப்படுதுங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, பலா மரத்தில் மிளகு செடியா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதனால் வாங்க பலா மர பலா பழத்தையே நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இருக்குதா? பலாப்பழம் ஒளிஞ்சிருக்குது. இந்த பலாப்பழத்தில் இந்த பலா மரத்தில் தாங்க நம்மளுக்கு வந்து மிளகு செடி வந்து அவ்வளோ ஆனம் காய்ச்சி கிடக்குது. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்கிறதுனால தான் நான் வீடியோவாக வந்து எடுத்திருக்கேன். மேலேயும் பாருங்கள், வர வர எவ்வளோ தூரம் எங்களால் ஷூட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் நாங்கள் ஷூட் பண்ணோங்க. அதே மாதிரி மிளகுத்தூளில் வந்து தேன் கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா இருமல் வந்து நீங்கும், உடனே சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பாருங்கள், பலாப்பழம் எவ்வளோ ஆனால் காய்ச்சி கிடக்குதுன்னு பாருங்கள். உங்களுக்கு இதுவும் பலாப்பழம் வேணும்னா எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். இரநூறு எம்எல் தண்ணியில் மிளகு வந்து மற்றும் துளசி இலையை வந்து சேர்த்து கொதிக்க வச்சு நம்ம குடித்தோம்னா நெஞ்சில் சளி கட்டுதல் நீங்கும்னு சொல்கிறாங்கங்க. ஏற்கனவே ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, அடிக்கடி சளி பிடிக்குது என்ன என்ன பண்ணலான்னு. நீங்கள் வந்து இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மேலும் தகவலுக்கு நம்மளுடைய சேனலை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.